அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் விஞ்ஞான ரீதியாகவும் இந்த அமாவாசையானது மிக மிக முக்கியமானவை. ஆடி, புரட்டாசி, தை மாதங்களில் வருகின்ற அமாவாசை திதிகள் மிகவும் முக்கியமானதாகும். அந்த வகையில் வருகின்ற ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடி மாத அமாவாசையானது வருகின்றது. இந்த அமாவாசை திதியானது ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 மணிக்கு முடிவடைகிறது. இந்த அமாவாசையானது சூரியனும் சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய நாளில்தான் அமாவாசையானது ஏற்படும். அந்த நாளில் இரு கிரகங்களின் ஆதர்சன சக்தி என்பது மிகவுமே அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக மனித மூளையில் ஒரு சில மாற்றங்கள் நிகழவும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக நம் மனம் ஒரு சில சஞ்சலத்துடனேயே இருக்கும். அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசையின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 5ஆம் தேதி சிம்ம ராசியில் புதன் பகவானின் வக்ர பெயர்ச்சி ஆனது தொடங்குகிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி, அதாவது ஆவணி மாத தொடக்கத்தில் சூரியன் சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகராசியில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில் மாற்றமும், ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிதுனத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 29ஆம் தேதி கடகராசியில் புதன் பகவானின் நேர்மறை நகர்வு, சூரியன் சனியின் சமசப்தம யோகமும் உருவாகிறது. ராசியை சேர்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எதிர்பாராத சமயங்களில் நல்ல ஆதரவும் கிடைக்கும். மேலும் எதிரிகளை மிக சுலபமாக சென்று வென்று விடுவீர்கள். நீண்ட பயணம் அலைச்சலையும் செலவுகளையும் ஏற்படுத்தலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போலவே சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களது குடும்பத்தாருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இதனால் குடும்பத்தில் மன அமைதி மற்றும் நிம்மதி குறையவும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மிகவும் அற்புதமாக இருக்கும். ராசியிலேயே சுக்கிரன் சஞ்சரிப்பது வாழ்க்கை துணையுடன் நெருக்கத்தை அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமண யோகமும் இருக்கிறது. இரண்டாம் வாரத்திற்கு பிறகு சூரியன் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போலவே புதன் வக்ரமடையும் காலத்தில் வாழ்க்கை துணை, மூத்த சகோதரர்களால் எதிர்பாராத செலவுகள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள், திட்டமிட்ட வேலைகளில் தாமதம் போன்றவையும் ஏற்படலாம். பொருளாதார ரீதியிலான பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்காது. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்புகளோ பிரச்சனைகளோ ஏற்படாது. அதுவும் இந்த மாதம் ஒரு சில குறிப்பிட்ட துறையில் பணியாற்றும் அல்லது குறிப்பிட்ட துறையில் தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் பெரிய தொகையை ஈட்ட முடியும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் உயர் பதவி, அதிகாரம் நிறைந்த பதவியில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், சீருடை பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். 10ஆம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் குரு இருப்பதால் வேலை மாற்றத்திற்கு முயற்சி செய்வதை தவிர்க்கலாம். வேலை பளு அதிகரித்தாலும் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுடைய முயற்சிகள் மற்றும் கடின உழைப்புக்கு மிகப்பெரிய வெகுமதி கிடைக்கும். பொருளாதார ரீதியிலான பிரச்சனைகள் இல்லை என்றால் கூட திடீரென்று குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். இது பெரும்பாலும் மருத்துவ செலவாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போலவே பயணங்களால் ஏற்படும் அலைச்சல் மற்றும் தூக்கமின்மை உள்ளிட்டவையும் உங்கள் உடல் மற்றும் மனநலத்தை பாதிக்கலாம். சிம்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த இடத்தில் அதிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். புதன் வக்கரமடையும் காலம் என்பதால் கடுமையாக பேசுவது அலுவலகத்தில், குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என்பதால் பேச்சில் கவனம் தேவை. அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்படலாம். மற்றபடி பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். மாத முற்பகுதியில் தாய்மாமன் வகையில் அனுகூலம் உண்டாகலாம். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் ஏற்படும். தேவையில்லாத சகவாசத்திலிருந்து விடுபடுவீர்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உதவி கேட்டு தொந்தரவு செய்யலாம். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களும் மேற்கொள்ள நேரிடும். ஷேர் மூலம் ஆதாயம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கும். ஒரு சிலர் இடமாற்றத்தையும் ஒரு சிலர் பொல்லாப்புகளையும் சந்திக்கலாம். பொறுமையாக அனுசரித்து போவது நல்லது.
தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கலாம். நிறுவனத்தையும் விரிவுபடுத்தலாம். அதனால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டி இருக்கலாம். பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிதாக எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தற்காலிகமாக இடமாற்றமும் உண்டாகலாம். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் தன குடும்ப வாக்குஸ்தனத்தில் சஞ்சரித்து குடும்பத்தில் குழப்பம், வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையை உண்டாக்கினாலும் குரு பகவானின் பார்வையால் இவை அனைத்துமே மாறும். குரு பகவானின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், உங்கள் செல்வாக்கு உயரும். 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்ப்பு விலகும். வழக்குகள் சாதகமாகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கடந்த கால சங்கடங்கள் விலகும். செல்வாக்கு உயரும். அஷ்டமஸ்தனத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எந்த ஒரு செயலிலும் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் நேர்மையாக செயல்படுவது அவசியம். விவசாயிகளுக்கு விளைச்சலில் கவனம் தேவைப்படும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 1, 7, 10 மற்றும் 16. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே நன்மைகளை வழங்கிட இருப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும், வரவு அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராசிநாதன் விரயஸ்தனத்திலும் குரு பகவான் ஜீவனஸ்தனத்திலும் ராகு அஷ்டமஸ்தனத்திலும் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்பட வேண்டும். இல்லையெனில் உங்கள் மீது நடவடிக்கை பாயலாம் என்றாலும் குருவின் பார்வையால் உங்களுக்கு எச்சரிக்கை ஒலி ஒலிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகலாம். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்தவற்றை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஜீவனஸ்தனத்தில் செவ்வாய் கேந்திர பலம் பெறுவதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கலாம். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது.
அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 6, 10 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் விரயஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். நீங்கள் ஈடுபடுகின்ற ஒவ்வொரு செயலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு உணவு, உறக்கம் என்பது இல்லாமல் போகலாம். ஒரு சிலருக்கு வேலையில் சங்கடம் ஏற்படலாம். உங்கள் ஜீவன அதிபதி சுக்கிரனின் சஞ்சரித்தினால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்டு இருந்த வேலையும் நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தனத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடையும் தாமதமும் ஏற்படலாம். நினைத்தவற்றை நடத்தி முடிப்பீர்கள். புதிய முயற்சிகளில் யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 1 மற்றும் 10. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.